Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையினால் சமாதானத்தை இழந்து, ஆறுதலை இழந்து, சுகத்தை இழந்து, பலத்தை இழந்து, சில நன்மைகளை இழந்து காணப்படலாம். ஆனாலும் இல்லாதவைகளை கூட இருக்கிறவைகளைப் போல பெயரிட்டு அழைக்கிற தேவன் உங்களை அதிசயமாய் நடத்துவார் என்று அவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு அறிவிக்கிறேன். பிரியமானவர்களே, நாம் ஆகாரத்தில் உணவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கடுகு. கடுகு பார்ப்பதற்கு சிறிதாய் இருக்கும், ஆனால் அதன் காரம் பயங்கரமாய் இருக்கும். வேதத்துல கோலியாத்தை கண்டு முழு இஸ்ரவேல் படையும் பலவான்களாகிய சவுலும் அவருடைய மக்களும் நடுங்கினார்கள், பயந்தார்கள். தாவீது கோலியாத்தை கண்டு பயப்படவில்லை, அவன் எதிர்த்து போனான். தாவீதை கண்ட கோலியாத்து தாவீதை பரிகசித்தான். நீயா என்னை எதிர்த்து வருகிறாய்? இஸ்ரவேலிலே என்னை எதிர்ப்பதற்கு பலவான்கள் யாருமே இல்லையா? நீயா என்னை வீழ்த்தப் போகிறாய் என்று அவன் அவனை பரிகசித்தான். அவன் கடைசி வரைக்கும் நினைக்கவே இல்லை, இவன் மூலம் நான் வீழ்ந்து போவேன் என்று. தாவீது ஒரு கல்லெடுத்து வீசின போது அவன் நெற்றியிலே பட்டதினாலே குப்புற விழுந்தானா. அவன் மேல் ஏறி அவனுடைய வாளை எடுத்து அவன் தலையை கொய்தான் என்று 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எதையும் நீங்கள் அற்பமாகவோ மதிப்பு குறைவாகவோ கருத வேண்டாம், நடத்த வேண்டாம்.
சின்ன காரியமானாலும் அதிலிருந்து பெரிதான காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருங்கள். சின்ன காரியம்தானே அப்படின்னு சொல்லி உங்களுக்காக திறக்கப்பட இருக்கிற வாசல்களை பிரியமானவர்களே தடுத்து நிறுத்தாதிருங்கள். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, எலியா தன் வேலைக்காரனை பார்த்து, கடற்கரை ஓரமாய் போய் மழைக்குரிய அடையாளம் ஏதாவது வெளிப்படுகிறதா என்று பார்த்து வா என்று அனுப்பினார். அந்த வேலைக்காரன் கர்மேல் பர்வதத்திலிருந்து கடற்கரை நோக்கி இறங்கி வந்தான். வந்து எந்த அடையாளமும் இல்லை என்பதான காரியத்தை எலியாவோடு பகிர்ந்து கொண்டான். எலியாவோ, அப்படியல்ல, நீ அடையாளம் வெளிப்படும் வரைக்கும் அதை கவனித்து கொண்டே இருந்து எனக்கு தகவல் கொண்டு வான்னு சொன்னான். அவன் 7 முறை எலியாவை வந்து பார்ப்பதும் கடலோரமாய் போய் கவனிப்பதுமாய் இருந்தான். கடைசியில தான் ஒரு கையளவு மேகம், ஒரு உள்ளங்கைகளுக்குள் அடங்கக்கூடிய அளவு மேகம்தான் கடற்கரையில அப்படியே கடல்ல இருந்து எழும்பி வந்தது. ஓடி வந்து அந்த செய்தியை எலியாவுக்கு சொன்னான். எலியாவோ அந்த வேலைக்காரனை பார்த்து, ஆகாப்பை தன் வீட்டுக்கு வேகமா புறப்பட்டு போக சொல், ஏனென்றால் பெரு மழையின் இரைச்சலை நான் கேட்கிறேன் என்றார். கண்டது உள்ளங்கையளவு மேகம்தான், ஆனால் எலியா அதை பெருமழையாக விசுவாசித்தான். விசுவாசித்தது போல சில நிமிடங்களுக்குள்ளால முழு இஸ்ரவேல் தேசத்தையும் மழை மேகம் சூழ்ந்து கொண்டது. சில நிமிடங்களுக்குள்ளால அப்படிதான் வானம் திறந்து மழை பலமாய் பெய்தது. 3.5 வருட காலம் மழையை காணாத ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். எப்படி இது சாத்தியம் என்று கேட்டார்கள். இதுதான் தேவனால் பிரியமானவர்களே நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்பட இருக்கிற ஆசீர்வாதங்கள். சின்ன காரியம்தானே என்று சொல்லி சில நேரங்கள்ல நம்ம விசுவாசிக்காமல் அதை விட்டு விடுவது அநேக பேரிடத்தில் இருக்கிற பழக்கம்.
வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. 2 அரசர் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு தீர்க்கதரிசியுடைய மனைவி, ஆனா இப்ப அவ விதவை, கணவன் இறந்து விட்டான். 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். கடன் கொடுத்தவர்கள் பிள்ளைகளை கடனுக்கு பதிலாக கூட்டிக் கொண்டு போவதற்காக வந்து நிற்கிறார்கள். கடன் அடைக்க வேண்டாம், உன் பிள்ளைகளை கொடுத்து விடு என்று கேட்க வந்திருக்கிறார்கள். எலிசாவிடத்தில் ஓடுகிறாள். ஐயா, உம்மை போல என்னுடைய கணவரும் ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தார். குடும்ப தேவைக்காக, வீட்டு தேவைக்காக சில இடத்திலே கடன் வாங்கினார். கடனை தீர்ப்பதற்குள்ளால் அவர் மரித்து விட்டார். இப்ப கடனை தீர்க்க வழி இல்லை. கடன் கொடுத்தவர்களோ அந்த கடனை மன்னிக்கவும் மனதில்லாமல் இருக்கிறார்கள். எங்கள் சூழ்நிலையை கண்டும் மனமிரங்காமல் கொடுத்ததை திரும்ப கொடு என்று சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள், பலவந்தம் பண்ணுகிறார்கள். பணம் தர வாய்ப்பில்லைன்னா பிள்ளைகளை கொடு என்று சொல்லி தன் பிள்ளைகளை பிடித்து கொண்டு போவதற்காக வந்திருக்கிறார். கணவனை இழந்து நிற்கிறேன், 2 பிள்ளைகளையும் அவர்கள் பிடித்து கொண்டு போவார்கள் என்றால் அதற்கப்புறம் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஆகவே ஏதோ ஒரு அற்புதம் நீர் எனக்கு செய்ய தேவனிடத்தில் மன்றாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். எலிசா அவளிடத்துல, இப்போது உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். வீட்டில் கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது என்று சொன்னான். அந்த எண்ணெய் என்னிடத்துல கொண்டு வா என்று சொல்லி அதை ஜெபித்து அவளுடைய கைகளிலே கொடுத்து, உன்னுடைய வீடுகளில் இருக்கிற பாத்திரங்களிலே ஊற்று, வெளியில மற்றவர்களிடத்திலும் பாத்திரத்தை கடனாய் வாங்கு அப்படின்னு சொன்னார். அவன் வீட்டுக்கு போய் பாத்திரங்களை எல்லாம் கொண்டு, அண்டா எல்லாம் கொண்டு வச்சு, வெளியிலேருந்து பாத்திரங்களை வாங்கி கொண்டு வந்து வச்சு ஊற்றத் தொடங்கினான். எல்லா பாத்திரமும் நிரம்பி வழிந்தது. இனி பாத்திரம் இல்லை என்று சொன்னபோதுதான் எண்ணெய் வடிந்து போவது நின்றதென்று எழுதப்பட்டிருக்கிறது. திரும்பவும் அவ எலிசாவிடத்துல ஓடுகிறாள். இதுவரைக்கும் கைகளில் வருமானம் வந்தபோது என் விருப்பத்தின்படி எல்லாம் செலவு செய்தேன், அதனால கடனாளியாய் நிற்கிறேன். சேமிக்கிற பழக்கம் என்னிடத்தில் இல்லாமல் இருந்தது. கையில வருகிற வருமானத்தை வைத்து ஆடம்பரமாய் செலவு செய்தேன். ஆனா இனி அப்படி அல்ல. நீங்க சொல்லுங்க, இதை நான் எப்படி செலவழிக்க வேண்டும், இதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். எலிசா அவளிடத்திலே சொன்னார், அந்த எண்ணெயை விற்று கடன்களை தீர்த்து விடு, மீதம் உள்ளதை வைத்து பிழைத்துக்கொள் என்று. கொஞ்சம் எண்ணெய் தானே, இந்த எண்ணெயிலிருந்து என்ன நடக்கும் என்று ஒருவேளை அவ நினைத்திருந்தா அவ இருந்த நிலையில தான் இருந்திருப்பாள். எலிசா சொன்ன பிரகாரம் எல்லாம் பக்கத்து வீடுகளிலிருந்தெல்லாம் பாத்திரங்களை வாங்கி தன்னிடத்தில் இந்த பாத்திரத்தையும் கொண்டு வந்து வைத்து அந்த கொஞ்ச எண்ணெயை அந்த பாத்திரங்களிலே ஊற்றத் தொடங்கினார். அற்புதம் நடந்தது. அற்புதத்திற்கு பெரிய பெரிய வசதிகளும் அல்லது சூழ்நிலைகளும் சாதகமாய்த்தான் இருக்க வேண்டும் என்றல்ல. தேவன் நடத்துகிற பிரகாரம் நாம் நடந்து சென்றாலே, காரியங்கள் ஒவ்வொன்றையும் செய்தாலே ஆண்டவர் சகலத்தை நமக்கு வாய்க்க செய்வார். எலியாவை ஒரு விதவை இடத்தில் ஆண்டவர் அனுப்புகிறார். சொல்லியே அனுப்பினார். உனக்கு உணவு கொடுக்க நான் ஒரு விதவையை ஏற்படுத்தியிருக்கிறேன். ஒரு பெண் காட்டு பகுதியில விறகுகள் பொறுக்கி கொண்டிருந்தாள். ஆண்டவர் சரியாய் இவள்தான் என்று சொன்னதும் அவளிடத்துல போய் குடிப்பதற்காக முதல்ல தண்ணீர் கேட்டான். அன்னைக்கு தண்ணீர் தான் தேசத்துல பெரிய பஞ்சம். 3.5 வருடத்திற்கு மழை பெய்யாதென்று எலியா சொன்ன செய்தி முழு இஸ்ரவேல் தேசத்திலும் எல்லா ஜனங்களும் அறிய அது விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தது. ஆகவே தண்ணீரை அதிகமாய் சேமித்தார்கள். கிடைக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து தாகம் தீர்த்தார்கள். ஆனால் எலியா கேட்ட உடனே அந்த பெண் மறுப்பு தெரிவிக்காமல் தண்ணீர் கொடுக்க கிளம்பி போனான். பின்னாலிருந்து ஒரு குரல் கொடுத்தார். அப்படியே ஒரு கை மாவெடுத்து அப்பம் சுட்டு கொண்டு வான்னு. அப்பதான் அவளுக்கு வந்தது கோபம். தண்ணீர் கேட்டீர், கொடுக்கிறேன் என்று சொன்னேன். ஆகாரத்துக்கு நான் எங்கே போவேன்? நாட்டில் விளைச்சல் இருந்தாதானே, மழை பெஞ்சு விளைச்சல் இருந்தாதானே ஆகாரத்துக்கு வழி. ஆகாரமே இல்லை. என்னிடத்துல ஒரு கையளவு ஒரு ரொட்டி சுடுவதற்கான மாவும் தடவிக்கொள்வதற்கான அதை சுட்டெடுப்பதற்கான எண்ணெயும் தான் இருக்கு. அதை நான் என் பிள்ளைக்கு சாப்பிட கொடுத்து அடுத்த நேரம் சாப்பிட வழி இல்லாம நாங்கள் மரித்து போக இருக்கிறோம். எங்களிடத்துல இந்த மாவை கொண்டு எனக்கு அப்பம் சுட்டுத்தா என்று கேட்கிறீரே, நியாயமா என்று கேட்டாள். அவர் சொன்னார், நீ சொன்னபடி உன் பிள்ளைக்கு செய், ஆனாலும் எனக்கும் ஒரு அப்பம் சுட்டு கொண்டு வா என்றார். சொல்லும்போது ஒரு காரியத்தை தெளிவாய் சொன்னார். நீ இந்த பஞ்ச காலம் முழுவதும் பசி இல்லாமல் சாப்பிடுவாய், உன் பானையில் இருக்கிற மாவு குறையவே செய்யாதென்றார். அவள் வீட்டுக்கு போய் அந்த ஊழியக்காரர் சொல்லுகிறாரே என்று சொல்லி அந்த மாவை எடுத்து பிசைந்தாள். ஒரு அப்பத்தை சுட்டு கொண்டு வந்து எலியாவுக்கு முன்பாய் வைத்தாள். பானை காலியாய் இருந்தது. எலியா சாப்பிடும்போது அந்த விதவையை பார்த்து சொன்னாரு, நீயும் பிள்ளையும் சாப்பிடும்படி அப்பங்களை சுடு அப்படின்னாரு. அவ சொன்னா, இருந்த மாவை தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன், இருந்த மாவுல தான் ஒரு அப்பம் சுட்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன், அதுக்கப்புறம் அங்க மாவு இல்லையே. அவர் சொன்னாரு, நீ போய் பாரு அப்படின்னு. அவ வந்து அந்த மாவு இருந்த பானையை திறந்து பார்த்தபோது திரும்பவும் சுட்டுக் கொள்வதற்கு தேவையான மாவு இருந்தது. அதை எடுத்து தன் பிள்ளைக்கும் தனக்கும் சுட்டு சாப்பிட்டான். திரும்ப பானையை பார்க்கும்போது மாவு இருந்தது. அப்படித்தான் 3.5 வருட காலம் அவளுடைய பானையில் இருந்த மாவு குறைந்து போகவும் இல்லை, அவளிடத்தில் இருந்த எண்ணெயும் குறைந்து போகவே இல்லை. பிரியமானவர்களே, கையளவு மாவுதானே என்று அவள் நினைத்திருந்தா அன்னைக்கு அவள் அப்படிதான் இருந்திருப்பாள். ஒரு அப்பம் சுடுவதற்குள்ள மாவுதானே என்று அவள் கடைசி வரைக்கும் நினைத்திருந்தா அவ அப்படிதான் இருந்திருப்பாள். ஆனா அவ எலிசாவுடைய வார்த்தையை கேட்டு பானையை திறந்த போது, எப்போதெல்லாம் பானை திறப்பாளோ, பானை மூடும் போது காலியாகும், காலியானதும் பானை மூடுவாள். திரும்ப தேவைக்காக அப்பம் சுடுவதற்கென்று சொல்லி பானை திறக்கும் போது பானையில மாவு இருந்தது. எப்படி அவள் மட்டுமல்ல, அவள் பிள்ளை மட்டுமல்ல, எலியா மட்டுமல்ல, இந்த செய்தியை கேள்விப்பட்ட குடும்பத்தினரும் அந்த வீட்டிலேயே தங்கி இருந்து ஆகாரம் சாப்பிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எதையும் சின்னதா எடுத்து விடாதிருங்கள், எதையும் சிம்பிளா எடுத்து விடாதிருங்கள். கர்த்தருடைய அற்புதத்திற்கு பெரிய பெரிய காரியங்கள் நடப்பதற்கு நாம நினைக்கிறது போல அதுக்குள்ள சூழ்நிலை அமைய வேண்டும் என்று அல்ல, இருக்கிறதிலிருந்தே ஆண்டவர் பெரிய காரியங்களை தோன்ற செய்கிறவர். 5000 புருஷர்கள் இருக்கிறார்கள், சிறுவர்கள் இருக்கிறார்கள், பெண்களும் இருந்திருக்கலாம். அந்த காலத்தில் ஆண்கள் தான் அதிகமாக இந்த மாதிரி கூட்டங்களுக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். பெண்கள் வீட்டில் இருந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, சீடர்களெல்லாம் இயேசுவிடத்துல வந்து மாலை நேரம் ஆயிற்று, ஜனங்களை போக சொல்லும் என்று சொன்னார். இயேசுவோ அப்படியல்ல, அவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அனுப்புங்கள், அவங்க பசியாய் இருக்கிறார்கள். இப்படியே அனுப்பினால், பசியாய் அனுப்பினால் வழியிலே சோர்ந்து போவார்கள். சீடர்களுடைய வார்த்தை, ஆண்டவரே, 200 பணத்திற்கு ஆகாரம் வாங்கினாலும் இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாது. இப்ப 200 பணத்திற்கு ஆகாரமும் கிடைக்காது. மாலை நேரம், பாலைவனம். ஆண்டவர் சொன்ன, இல்லை, நீங்க அவர்களுக்கு உணவு கொடுத்துதான் அனுப்ப வேண்டும். அப்பதான் அந்திரேயா வந்து சொல்லுகிற, ஒரு சிறுவனிடத்துல 5 அப்பமும் 2 மீனும் இருக்கிறது, இதை கொண்டு என்ன செய்ய முடியும் என்றார். அவனுக்கு தெரிந்ததெல்லாம் அவ்வளவுதான். பிரியமானவர்களே, ஒரு புள்ளியிலிருந்து தான் ஒரு கோலம் போடுவதற்காய் தொடங்குவார்கள். அதே போலதான் ஆண்டவர் சொன்னார், அந்த அஞ்சப்பத்தை 2 மீன் என்னிடத்திலே கொண்டு வாருங்கள். அஞ்சப்பம் தானே, 2 மீன் தானே என்று நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம், சங்கடப்பட வேண்டாம், மனதை போட்டு குழப்ப வேண்டாம். அதை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்றார். ஜனங்களை எல்லாம் 50 50 பேரா, 100 100 பேரா புல் தரையில உட்கார சொல்லுங்கள் என்றார். அந்த அஞ்சப்பத்தை 2 மீனையும் பிரியமானவர்களே விண்ணக தகப்பனிடத்திலே ஒப்பு கொடுத்து ஸ்தோத்தரித்தார். அதை பிட்டு தம்முடைய சீடர்களிடத்திலே கொடுத்தார். சீடர்களோ ஜனங்களிடத்திலே கொண்டு போய் பரிமாறினார்கள். பலுகி பெருகத் தொடங்கினது. 5000 ஆண்கள் வயிறார உண்டார்களாம். அது போக 12 கூடையில மீதியாகவும் எடுத்தார்களாம். அஞ்சப்பம் தானே, 2 மீன் தானே, இந்த கூட்டத்துக்கு எப்படி ஆகும் என்றெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. சின்ன ஒரு ஆரம்பம் தான். அந்த ஆரம்பத்திலிருந்து ஆண்டவர் பெரிதான காரியங்களை செய்து முடிக்க போதுமானவர். ஒரு பலூனை எடுத்து ஊத தொடங்கும் போது அது சாதாரணமாய்த்தான் இருக்கும். நம்ம ஊதி வரும்போது அது நம்ம விரும்பக்கூடிய அளவுக்கு பிரியமானவர்களே, அது காற்று நிரம்பினதும் பறக்கிறது போல சின்ன காரியத்திலிருந்து ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை தோன்ற செய்கிறவர், உங்களை மகிழ செய்கிறவர். ஆகவே எந்த இடத்திலும் சின்ன காரியம் தானே என்று அதை அப்படியே தொடர்ந்து அதிலிருந்து பெரிய பலனை எதிர்பார்க்கிற விசுவாசத்தோடு காணப்படுங்களே தவிர சோர்ந்து போகாதிருங்கள். சின்ன காரியம் தானே என்று சொல்லி அதை லேசாக விட்டு விடாதிருங்கள். பெரிதாய் நினைத்து பெரிய காரியங்களை தேவனிடத்திலே காணுங்கள். கர்த்தர் அதிசயமாய் உங்களை நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். பெரிய தேவைகளோடு இருக்கிறார்கள். ஆனால் தங்களிடத்தில் அதற்குரிய வருமானம் இல்லை, அதற்குரிய வசதி இல்லை. ஆனாலும் கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு நாங்கள் தியானித்த வசனங்களின்படி இவர்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த சின்ன காரியத்திலிருந்து பெரிதான காரியங்கள் வெளிப்படும்படி இவர்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.